வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, தனிமையில் அமர்ந்து கொண்டு இந்த வார்த்தைகளை நீ என்னவென்று கேட்க துணிவிருந்தால் ஒரு முறை கேள். நிச்சயமாக என் குழந்தை மகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் என் குழந்தை, உன்னை தேடி இந்த கந்தன் வந்திருக்கிறேன் என்றால் தெய்வம் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த முடிவெடுத்திருக்கிறது. அதை இனி யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்பதுதானே. தெய்வம் ஒன்றை கொடுக்க நினைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் மாறும். அப்படிப்பட்ட மாறுதல்களை நீ பெறாமல் செல்ல முடியுமா? கந்தன் உன்னை தேடி வந்திருக்கும் இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ விட்டுவிடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கி விடாதே. உன்னை தேடி உன் அப்பன் நான் வந்திருக்கும் இந்த நேரம் நீ எல்லா சூழ்நிலைகளையும் சரியென புரிந்து கொண்டு உனக்கான முயற்சிகளை நீ என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கிறேன் உனக்காக, எப்பொழுதும் உன்னை தேடி நான் வருகிறேன். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் என் பிள்ளை நீ உனக்கானவற்றை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை விட்டுவிடாதே. என் குழந்தையே, சூழ்நிலை புரிந்தாலும் கண்டும் காணாமல் போகும் இந்த மனிதர்கள் இருக்கும் இந்த இடத்தில் நிச்சயமாக இன்னமும் ஒரு சில மனிதர்கள் நல்ல எண்ணம் கொண்டு இருக்கத்தான் செய்கிறார்கள். பலருக்கு உதவிகளை செய்வதற்கு இன்னமும் சில மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் பலருக்கும் நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வரத்தான் செய்கிறார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து என் பிள்ளை கலங்காதே. உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. நான் வரும் வரையிலும் இந்த வாழ்க்கையும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னை தேடி வந்து நான் உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லி விடுவேன். உன்னை சூழ்ந்து வந்த அத்தனையிலும் நான் உனக்கான மாற்றத்தை என்னவென்று கொண்டு வந்து விடுவேன். நீ தனியாக நடக்கிறாய் என்று நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. உன்னுடைய கண்களை நன்றாக உற்றுப்பார். உன்னுடைய வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்காக நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நான் எப்பொழுதும் உன்னை பாதுகாப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்தாலும் சரி, அத்தனையிலும் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. இந்த உலகத்தில் உனக்கு நீயே தலைவன் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. யார் பேச்சையும் கேட்டு நடக்க வேண்டும் என்ற அவசியம் ஒருபொழுதும் என் பிள்ளைக்கு கிடையாது. இந்த கந்தன் நான் உனக்கு சொல்லும் பொழுது இதிலிருந்து உனக்கானவற்றை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் பசியோடு இருக்கவில்லை, உன்னிடத்தில் பசி என்று பணத்தை கேட்கவில்லை. ஆனால் பசியில்லாத கடவுளுக்கு கட்டுக்கட்டாக அள்ளி கொடுக்கக்கூடிய மனிதர்கள், பசியோடு போராடும் சில மனிதர்களுக்கு எதையுமே கொடுத்துவிட எண்ணுவது கிடையாது. உண்மை இதுதானே என் பிள்ளையே. உண்மையில் உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுக்க பழகுங்கள். உணவில்லாதவர்களுக்கு வயிற்று பசியை போக்குங்கள். தெய்வம் உன் அருகில் வந்து நிற்கும். தெய்வத்தின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். உன்னை தேடி வந்து தெய்வம் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று புரிய தொடங்கும். முதலில் நீ தெய்வத்தை உணரத் தொடங்குவாய். தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தொடங்குவாய். உன்னை சுற்றி உனக்கு நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ என்னை காண தொடங்கி விடுவாய். அது போதும் அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதும் உனக்கு நடக்கும் எல்லாவற்றிலும் உன்னை சூழ்ந்து வரும் அத்தனையும் உன்னை நன்மைப்படுத்துவதை நீ எப்பொழுதுமே சரிவர தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை ஆட்டி படைத்த தீமைகள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென எடுத்துச் சொல்லிட வேண்டும். எந்த இடத்திலுமே நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை விட்டுவிடாதே. எந்த இடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய சந்தோஷங்களை தொலைத்து விடாதே. யாரும் நமக்கு எந்த நல்லதையும் நடத்திவிடப் போவது கிடையாது. யாரும் இந்த வாழ்க்கையில் நமக்கென எந்த சந்தோஷத்தையும் தந்துவிடப் போவது கிடையாது. இனிமேலாவது நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ இந்த வாழ்க்கையில் விரும்பக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு.
இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் நன்மைகள் நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது அத்தனையிலும் நீ வெற்றியை உணர்ந்து கொள்வாய். உனக்கென்று நான் இருக்கும் வரை என் பிள்ளை இனி எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுப்பதில்லை என்று சொல்லி வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் உண்டு. உன்னுடைய பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்தாகத்தான் வேண்டும். உனக்கு பக்கபலமாக தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக புரிய வைத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி உனக்கென்று நான் சொல்லித்தரும் அத்தனையிலும் உன்னை என்னவென்று நீ தெளிவுபடுத்தி கொண்டே இரு. உனக்கென நான் நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் வரை இனி எதற்குமே நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் வரை இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி எப்பொழுதும் உன்னை பேரதிசயப்படுத்தி கொண்டே இருக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ தெளிவுபட உணரும் இந்த தருணம் இனி உனக்கே உனக்கான ஆச்சரியங்களையும் உனக்கே உனக்கான நன்மைகளையும் எப்பொழுதுமே உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நீ வருந்துவதற்கு இங்கு எதுவும் கிடையாது. நீ கலங்குவதற்கு இங்கு எதுவும் கிடையாது. நீ நின்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொன்றையும் சரிவர உணர்ந்து எல்லாவற்றையும் தெளிவோடு நீ ஏற்றுக்கொள்வாய். அது போதும். உன்னை கந்தன் கரை சேர்த்து விடுவேன். உன் அப்பன் நான் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் இது போன்ற நிலைகளில் இருந்து மீட்டெடுத்து விடுவேன். உனக்கு கொடுப்பதையெல்லாம் நம்பிக்கையோடு கொடுப்பேன். என் குழந்தையே, நீ உறங்கும் நேரம் குறைந்து விட்டது என்றால் வாழ்க்கையின் பொறுப்புகளை புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். உண்மைதானே? பொறுப்புகள் என்னவென்று தெரிந்துவிட்டால் உறக்கம் வராது. அது கொஞ்சம் உன்னுடைய மனதை காயப்படுத்தும். என் குழந்தையே, எப்பொழுதுமே கல்வி கற்கும் பொழுது அது கசப்பாக இருக்கும் பிள்ளைகளுக்கு. எப்படியாவது அதனை நாம் கற்க வைத்து விட்டோமானால் வருங்காலம் அவர்களுக்கு இனிப்பாக மாறுவதை அதன் பின்னால் கண்டுகொள்வார்கள். உன்னுடைய துன்பத்திற்கு பாதி காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களே உன்னுடைய கற்பனைகள் தான். அதிகமான கற்பனைகளை நிறுத்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய்.
நான் இருக்கும் பொழுது இனி எதற்குமே நீ தயங்காதே. இந்த கந்தன் வந்துவிட்ட பிறகு இனி உனக்கு எந்த கவலைகளும் இல்லை. நான் இருந்து நடத்துவது உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தும் பொழுது இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உன்னை தொடரும் இந்த கந்தனின் அன்பு இனி எக்காலத்திலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எக்காலத்திலும் உன்னை விட்டு விலகாது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடி முதல் நிச்சயமாக உனக்கு வரக்கூடிய சோதனைகள் அத்தனையிலும் மீண்டு வர துணிந்து விடு. கந்தன் இருக்கிறேன் உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.